விபத்து ஒன்றில் கால்கள் செயலற்று போன நிலையில் கல்லூரி மாணவர் ஒருவர் ஜொமேட்டோ டெலிவரி பாயாக பணிபுரிந்து வருவது நம் நெஞ்சையே உறைய வைத்துவிடும். சைக்கத் சர்தார் என்று பெயரிடப்பட்ட அந்த இளைஞர் ஒரு உணவு டெலிவரி செய்யும் போது அவரின் நிலையை குறித்து அறிய விரும்பிய அந்த பெண் அவரது இல்லத்துக்கே நேரடியாக சென்று பார்த்துள்ளார். அப்போதுதான் சைக்கத் சர்தார் ஒரு கல்லூரி மாணவர் என்றும் நம்மை போன்று அல்லாமல் மிகவும் சவாலான வாழ்க்கையை வாழ்ந்து வருவதும் தெரிய வந்தது. கடந்த 2016ஆம் ஆண்டு மோசமான ஒரு விபத்தில் அவரின் முதுகு தண்டவாளத்தில் ஏற்பட்ட காயம் அவரின் இரு கால்களையும் உணர்ச்சிகளற்றதாய் ஆக்கியுள்ளது. இதனால் அவர் முன்பு போல் நடக்க முடியாது. இருந்தாலும் மனச்சோர்வு அடையாமல் கடந்த 1.5 வருடமாக ஜொமேட்டோ உணவு டெலிவரி செய்து சம்பாதித்து வருகிறார். தன்னுடைய கல்லூரி படிப்பையும் தொடர்ந்து வருகிறார். ஒரு நல்ல வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட் ஆக வேண்டும் என்பதே சைக்கத்தின் கனவு. அதற்காக தினமும் அவர் பயிற்சியும் எடுத்து வருகிறார். என்ன வேண்டுமானால் நடக்கட்டும், நான் இடைவிடாது முன்னேறிக் கொண்டே இருப்பேன் என்று சைக்கத் எடுத்து வரும் முயற்சிகள் நம் அனைவருக்கும் சிறந்த முன்னுதாரணமாக அமைந்துள்ளது.